நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. தாய் திரு அவை இன்று இயேசு ஆண்டவருடைய திரு இருதய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கிறது. ஆண்டவருடைய திரு இதயம் நம்மை நிறைவாய் அன்பு செய்கிற இதயம். இந்த அன்பின் இதயத்தை நாம் உணர்ந்தவர்களாக, அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லும் பிள்ளைகளாக அவரை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரே ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
இன்று திருப்பாடல் இருபத்தி மூன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. எத்தனை முறை நாம் உச்சரித்தாலும் குறைவுபடாத, எந்த விதத்திலும் சலிப்பை கொடுக்காத அற்புத வார்த்தைகள் இந்த வார்த்தைகள். இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார் என்று, எனக்கு புத்துயிர் அளிப்பார் என்று நமக்கு இந்த திருப்பாடல் வரிகள் உணர்த்தும். இந்த வார்த்தைகளை வாசிக்கிற போது நம்மை புத்துயிர் அளித்து அமைதியான நிலைகளுக்குள் நம்மை அழைத்து சென்று இளைப்பாறச் செய்து பசும்புல் வெளியில் நாம் நிறைவாய் உண்டு மகிழ உதவி செய்த ஆண்டவரை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். எசேக்கியேல் முப்பத்தி நான்கை நாம் வாசிக்கிற போது, நானே என் மந்தையை மேய்த்து இளைப்பாறச் செய்வேன் என்ற வார்த்தையை பார்க்கிறோம். மனிதர்கள் ஏன் வழி நடத்தப்பட வேண்டும் என்கிற நிலையில் மக்கள் அமைக்கப்பட்ட பொழுது அவர்களை வழிநடத்த அவர் உருவாக்கிய தலைவர்கள், ஆயர்கள், இதோ ஆண்டவருடைய மந்தையை சரியாய் வழிநடத்தாத அந்த நேரத்திலெல்லாம் கடவுள் அவர்களை புறம் தள்ளிவிட்டு தானே இறங்கி வந்து மந்தையை மேய்த்து அவர் இளைப்பாறச் செய்திருக்கிறார். இந்த நல்ல தெய்வம் நம்மையும் அவருடைய இரக்கத்திலே இளைப்பாறச் செய்கிறார் என்கிற உண்மையை உணர்ந்து ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீரே எங்களுக்கு ஆற்றலாயிருக்கிறீர். உம்முடைய திரு இருதய அன்பு எங்களை பற்றி எரிய எங்களையும் நீர் தூண்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறீர். உம்முடைய அன்பில் நாங்கள் இணைந்து செயலாற்ற எங்களுக்கு ஆற்றலும் பெலனும் தந்து வழி நடத்தும். இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.